நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் சிறுவன் ஏறாவூர் நசீர். பெற்றோர் சகிதம் எங்கு சென்றாலும் உரிய நேரத்தில் தொழுதுவிட துடிக்கும் சிறுவன். இன்றைய காலகட்டத்தில் இவ்வாறான சிறுவர்களை காண்பதே அரிது. எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் ஏனைய சிறுவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாய் அமைய வேண்டும் என்பதற்காகவும் இச்சிறுவனுக்காக துஆ செய்யுங்கள் என்பதற்காகவுமே இப்பதிவு. புனித நோன்பு காலத்தில் ஐவேளை தொழுகை மாத்திரமல்ல, தராவிஹ் மற்றும் கியாமுல்லைல் தொழுகைகளை நேரம் தவறாது முழுமையாக நிறைவேற்றிய ஏறாவூரைச் சேர்ந்த 9 வயதுடைய சிறுவன் முஹம்மது மிஷால். ஏறாவூர் காதியார் வீதியை பிறப்பிடமாக கொண்ட ரஹ்மத்துல்லா ரிகாசா தம்பதிகளின் மூத்த புதல்வனான இவர் ஏறாவூர் அரஃபா வித்தியாலயத்தில் 4ஆம் ஆண்டில் கல்வி கற்று வருகின்றார். இச்சிறுவன் ஐங்கால தொழுகைகளை தனது வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஷாவியா மஸ்ஜிதில் நிறைவேற்றி வருவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றார். சிறு பிள்ளைகளுக்கான பொழுதுபோக்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை தவிர்த்து அமல்களிலும் கற்றலிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி வருகின்றார். அல்ஹம்துலில்லா. சென்ற நோன்பு மாதம் பெரியோர்கள் இளைஞர்கள் கூட உரிய நேரத்திற்கு தொழுகையை வர தவறினாலும் இச்சிறுவன் மாத்திரம் பாங்கு சொன்னவுடன் வுழுவுடன் மஸ்ஜிதுக்கு வந்து முஅத்தினாருக்கு அருகிலேயே நின்று இமாம் ஜமாத்துடன் இணைந்து கொள்வார். மாஷா அல்லாஹ். அது மாத்திரமல்லாமல் நோன்பு காலங்களில் நடைபெறும் இரவு வணக்கமான தராவிஹ் மற்றும் கியாமுல்லைல் போன்ற தொழுகைகளிலும் ஆரம்ப தக்பீரில் இருந்து அனைத்து ரகாத்துக்களும் தொழுது சலாம் கொடுத்து துஆ செய்துவிட்டே வீடு செல்வார். மாஷா அல்லாஹ். இச்சிறுவனின் தொடரான அமல்களை அவதானித்து வந்த ஜமாத்தார்கள் இச்சிறுவனை பற்றி கதைக்காத நாட்களே இல்லை. நோன்பு பெருநாளைக்கான பிறை பற்றிய தகவல் கிடைக்காததால் அன்றைய தினமும் உரிய நேரத்திற்கு பள்ளிவாசலுக்கு சமூகம் அளித்து தராவிஹ் தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்த வேளை நாளை நோன்பு பெருநாள் என்று அறிவிக்கப்பட்டதும் ஜமாத்தார்கள் ஒன்று சேர்ந்து இச்சிறுவனை கட்டி அணைத்து முசாபஹா செய்து தக்பீர் சொல்லி இச்சிறுவனை கௌரவித்த விடயம் உண்மையில் கண்களை கசியவிட்டது. பெற்றோர் சொல் கேளாத பிள்ளைகள் பள்ளிவாசலுக்கு செல்கின்றோம் என பெற்றோரிடம் சொல்லிவிட்டு பள்ளிக்கு செல்லாமல் ஊர் சுற்றி திரியும் பிள்ளைகள், பள்ளி வாசலில் கொடுக்கும் தேநீருக்காக தொழுகையின்றி காத்து கிடக்கும் பிள்ளைகள் வரிசையில் இச்சிறுவன் மாத்திரம் விதிவிலக்காக அமல்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கின்றான் என்றால் அல்லாஹ் உதவியால் இச்சிறுவனின் பெற்றோர்களும் கௌரவத்துக்குரியவர்களே. இன்று எமது சமுதாயத்தில் எத்தனை சிறுவர்கள் தொழாமல் நோன்பு பிடிக்காமல் காலங்களை வீண்விரயம் செய்கின்றனர். சிறுவர்களை கண்டித்து தொழச் சொல்லக்கூடிய பெற்றோர்கள் பெரியவர்களே எவ்வளவு பொடுபோக்காக இருக்கின்றனர். இதற்கும் மத்தியில் இந்த சிறுவன் அல்லாஹ்வின் விருப்பத்திற்குரியவனே இன்ஷா அல்லாஹ்.
தொழுகை என்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாக்கப்பட்ட ஒரு விடயமாகும். அதனை சரிவர நிறைவேற்றுபவர்களையே அல்லாஹ் விரும்புகின்றான். பகலின் இரு முனைகளிலும் காலை மாலை இரவு சிறிது கழிந்த நேரத்திலும் தொழுகையை நிலைநாட்டுவீராக. நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கிவிடும். இந்த அல் குர்ஆனிய வசனம் தொழுகையின் அவசியத்தை உணர்த்துகின்றது. இவ்வளவு தெளிவாக்கப்பட்ட கடமையை நாம் சரிவர பின்பற்றுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தொழுகையை குறித்து உரை நிகழ்த்தினார்கள். அப்போது பின்வருமாறு கூறினார்கள்: எவர் தம் தொழுகையை சரியான முறையில் பேணி வருகின்றாரோ அவருக்கு அவரது தொழுகை இறுதி தீர்ப்பு நாளில் ஒளியாகவும் ஆதாரமாகவும் அமையும், ஈடேற்றத்திற்கு காரணமாகவும் அமையும். எவர் தமது தொழுகைகளை பேணவில்லையோ அவருக்கு அத்தொழுகை ஒளியாக ஆதாரமாக அமையாது, ஈடேற்றத்திற்கான சாதனமாகவும் அமையாது. இப்படி பல அல்குரானிய வசனங்களும் ஹதீஸ் கிரந்தங்களும் நேரகால தொழுகையை வலியுறுத்துகின்றது. இன்ஷா அல்லாஹ் நாமும் அதில் சரியாக பேணி தொழுது அல்லாஹ்விற்கு விருப்பமான அடியார்களாக மாற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மேலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன்.